ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Oil pulling, very simple, very effective.
அமெரிக்காவில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் பிற நாடுகளைச் சேர்ந்தவர்களை அவரவர் நாடுகளுக்கு திருப்பி அனுப்பும் முடிவை அதிபர் டொனால்டு டிரம்ப் எடுத்துள்ளார். மெக்சிகோ, வங்கதேசம், கனடா முதலான பல நாடுகளைச் சேர்ந்தவர்கள் உரிய ஆவணங்களின்றி சட்டவிரோதமாக அமெரிக்காவில் தங்கியிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் ராணுவ விமானங்கள் மூலம் அவரவர் சொந்த நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றனர். சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களும் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். அமெரிக்காவில் சுமார் பதினெட்டாயிரம் இந்தியர்கள் உரிய ஆவணங்கள் இல்லாமல் தங்கியிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக டெக்சாஸ் மற்றும் கலிபோர்னியாவில் இருந்து இருநூற்று ஐந்து இந்தியர்கள் அமெரிக்க ராணுவ விமானம் மூலம் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறிய இந்தியர்களை திருப்பி அனுப்புவது குறித்து பிரதமர் மோடியிடம் அமெரிக்க அதிபர் டிரம்ப் தெரிவித்துவிட்டார் என வெள்ளை மாளிகை அதிகாரிகள் தெரிவித்தனர். சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்கள் அமெரிக்காவில் இருந்து வந்தால் அவர்களை ஏற்போம் என சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்கள் அமெரிக்காவில் இருந்து வந்தால் அவர்களை ஏற்போம் என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார்.